உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு kongu நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். kongu மக்களின் வாழ்வியலுள் இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு kongu வேளாள கவுண்டர்களின் வீரத்தை பறைசாற்றும் விதமாக வரலாற்றில் அமையப்பெற்ற ஒரு நிகழ்வை பற்றிதான். கொங்கன் படை. 1000 வருடத்திற்கு முன்பு பாலக்காட்டிற்கும் kongu நாட்டிற்கும் போர் மூண்டது. அந்த போரில் kongu நாட்டு படைகள் தோல்வியுற்று பின்வாங்க நேரிட்டது. இந்த ஒரு வரலாற்று நிகழ்வு 1000 வருடங்களாகியும் பாலக்காட்டு மக்கள் இந்த வெற்றியை மறக்காமல் இன்றும் கொங்கன் படை என்ற பெயரில் விழாவாக கொண்டாடி வருகிறார். வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுவது, இன்றிருக்கும் கேரளத்தில் பல பகுதிகள் முற்காலத்தில் kongu நாடாகவே இருந்திருக்கிறது. அதற்கு சாட்சியாக தான் இன்றிருக்கும் கேரள நாட்டின் முசிறி, தொண்டி போன்ற துறைமுகங்கள் kongu மக்கள் வணிகம் செய்வதற்கும் அண்டை தேசத்திற்கு பயணம் செய்வதற்கும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்று ஆய்வாளர்களின் ஆய்வுகளின் மூலமாக அறியப்பெற முடிகிறது. இந்த விழாவை இன்று வரை கொண்டாடி கொண்டிருப்பதற்கு பாலக்காட்டு மக்கள் கூறும் காரணம் வேறு. 1000 வருடத்திற்கு முன்பு நடந்த யுத்தத்தில் அந்த கடவுளே பாலக்காட்டு மக்களுக்கு உதவியதாம். கடவுளின் உதவியோடு தமிழர்களின் குடியாகிய kongu vellalar குடியை பாலக்காட்டு படைகள் தோற்கடித்ததாம். தங்களை உதவிய கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கொங்கன் படை விழாவை பாலக்காட்டு மக்கள் கொண்டாடி வருகிறார். வரலாறு தொட்டு இன்று வரை பாலக்காட்டு மக்கள் கூறி வருவதைப் போல அந்த கடவுளையே வீரத்தோடும் துணிச்சலோடும் எதிர்நின்று போர் செய்தவர்கள், சங்க காலம் முன்பிருந்தே kongu பகுதியில் பூர்வ குடிகளாக வாழ்பவர்கள், கங்கர்களாக அரசாண்டவர்கள், சமணர்களால் சோழ தேசம் சென்றவர்கள், மீண்டெழுந்து மீண்டும் இந்த kongu பகுதியை 24 நாடுகளாய் பிரித்து ஆட்சி செய்தவர்கள், சத்திய நெறி தவறாமல் 18 குடிகளையும் அரவணைத்து வாழ்பவர்கள் kongu வேளாள கவுண்டர்கள். அரசியல் கடந்த இன உணர்வோடு ஒன்றுபட்டால் அந்த இறைவனே நினைத்தாலும் போராடிதான் நம்மை வெல்ல முடியும் என்பது வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடமாக இருக்கிறது. உறவுகளே, தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். இந்நிகழ்வு நடைபெற்றதாக கூறப்படும் ஆண்டு 9ஆம் நூற்றாண்டு. அந்த காலகட்டத்தில் இந்த பகுதியில் வடுகர்கள் இல்லை, முகலாயர்கள் இல்லை, ஆங்கிலேயர்கள் இல்லை. அப்பொழுது இந்த kongu பகுதியை ஆட்சி செய்தவர்கள் சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட உழவு குடியாகிய kongu வேளாள கவுண்டர்கள் என்பதை மீண்டும் ஒருமுறை கர்ஜித்து கூற விரும்புகிறோம். இருட்டடிக்கப்பட்ட kongu பகுதியின் வாழ்வியலையும் வரலாற்றையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலோடு தொடர்ந்து பயணியுங்கள் உறவுகளே. நன்றி.